வணக்கம். வளர்ந்து வரும் நகரமான kaluwanchikudy மற்றும் பட்டிருப்பு பிரதேசத்தை மையப்படுத்தி வீதிகள், வடிகான்கள் மற்றும் ஏனைய உட்கட்டுமான பணிகள் முதன்மை அடிப்படையில் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் kaluwanchikudy நகரின் மத்தியில் அமைந்துள்ள நாற்சந்தியில் போக்குவரத்து சமிக்ஞை விளக்குகள் பொருத்தும் பணிகளை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்தன மற்றும் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் ஆகியோரால் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் பந்துல குணவர்தன, அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருக்கின்ற எமக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு கிடைக்கின்றது. ஆனால் ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற சந்திரகாந்தன் அவர்களுக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு வீதி அபிவிருத்திக்காக கிடைத்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மூலம் கிடைக்கின்ற நிதியினால் கிழக்கு மாகாணம் மேலும் அபிவிருத்தி அடையும். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள வீதி சமிக்ஞை பணிகள் இரண்டு மாத காலங்களுக்குள் பூர்த்தி செய்யப்படும் என்பதோடு பட்டிருப்பு தொகுதிக்கு மேலும் பல அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன மற்றும் பட்டிருப்பு பாலத்தின் அபிவிருத்தி பணிகளும் அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்படும் என்பதையும் அவர் இதன்போது தெரிவித்தார். மேற்படி நிகழ்வில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க, ராஜாங்க அமைச்சின் செயலாளர் ஜீவானந்தம், வீதிகள் அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் சூரிய பண்டார, வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சமிந்த அத்துலுவகே, வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் சிவகுமார், பிரதம பொறியியலாளர் பரந்தன், நிறைவேற்று பொறியியலாளர் லிங்கேஸ்வரன், கட்சியின் பொதுச் செயலாளர் பூவண்ணா பிரசாந்தன் என பலர் இதன்போது கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ඉතිරි ණය ප්‍රතිව්‍යුහගතකරණයෙන් පසු ඇතිවෙන සාකච්ඡා වලින් ලෝක බැංකුව, ආසියානු සංවර්ධන බැංකුව, සෞදි අරමුදලෙන් ලැබෙන සියලුම මුදල්.